ஒரு சிறுவன் தன் ஆடுகளை பத்திக் கொண்டு அவன் வீட்டின் அருகே உள்ள சிறிய காட்டிற்குள் சென்றான். அங்கே ஆடுகளை மேய விட்டுவிட்டு கொஞ்ச நேரம் துண்டை விரித்து படுத்து தூங்கினான். சிறிது நேரம் கழித்து ஏதோ பள்ளம் பறிப்பது போல் சத்தம் கேட்டது. அந்த சிறுவன் எழுந்து பார்த்தான். ஒரு குட்டி முயல் மண்ணை தோண்டிக் கொண்டிருந்தது. உடனே அதை பிடிக்க முயன்றான். அது காட்டுக்குள் ஓடத் தொடங்கியது. அந்த முயலை விரட்டிச் சென்றான். அவன் அந்த முயலை விரட்டிச் சென்றதும் அவனுடைய ஆடுகளும் அவன் பின்னாலேயே ஓடி வந்தது. அந்த குட்டி முயலை துரத்தி கொண்டே மிகப்பெரிய அடர்ந்த காட்டுக்குள் வந்துவிட்டான். அடர்ந்த காட்டுக்குள் வந்துவிட்டோம் என அப்பொழுதுதான் உணர்ந்தான். அந்த காட்டையே சுற்றி சுற்றி பார்த்தான். வந்த வழி தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான். அடர்ந்த காடு என்பதால் அவனுக்கு பயம் அதிகமாக இருந்தது. அவனுடன் வந்த ஆடுகளும் புது இடமாக இருப்பதால் கத்திக்கொண்டே இருந்தது. ஆடு கத்தும் சத்தம் கேட்டால் வேட்டை விலங்கு ஏதாவது வந்துவிடும் என்ற பயத்தில் அங்கிருந்த இலைகளை பறித்து ஆடுகளுக்கு போட்டான். அவனுடைய ஆடுகள் அதை தின்றதும் கொஞ்சம் அமைதியாக இருந்தன. பொழுது அடைந்து கொண்டே இருந்தது. ஆனால் சிறுவனால் பயமின்றி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அவன் சாப்பிடாமல் இருந்ததால் நடக்கவும் முடியாமல் உட்கார்ந்தான். பிறகு அந்த காட்டில் இருந்த பழங்களை தேடி தேடி பறித்து சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டான். பொழுது நன்றாக இருட்டியது. தனக்கும் தன்னுடைய ஆடுகளுக்கும் ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயத்தில் இரவு முழுவதும் தூங்காமல் முழித்து கொண்டிருந்தான். அவனுடைய ஆடுகள் சத்தம் போடாமல் இருக்க அந்த ஆடுகளுக்கு நடுவே சென்று படுத்துக்கொண்டான். ஆடுகளும் பயமின்றி அவன் அருகே படுத்தது. அவனுக்கு தூக்கம் கண்ணை கட்டினாலும் காட்டில் இருக்கும் பயத்தால் தூங்காமல் முழித்து கொண்டே இருந்தான். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விடியத் தொடங்கியது. விடிந்ததும் கொஞ்சம் தூங்கினான். கொஞ்ச நேரத்தில் எழுந்தவன் பாதை எங்கிருக்கிறது என்று தேடி பார்த்தான். எல்லா பாதைகளும் குறுக்கும் மறுக்குமாக இருந்ததால் பயத்துடனே நின்றான். பொழுது விடிந்ததும் வெயில் கிளம்ப ஆரம்பித்தது. அப்போது அவன் துரத்தி வந்த முயல்குட்டி திரும்பவும் அதே வழியில் ஓடி வந்தது. அதை பார்த்த அவன், இது பின்னாலேயே போனா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என யோசித்தவன் அதன் பின்னாலேயே ஓட ஆரம்பித்தான். அவனுடைய ஆடுகளும் பின்னாலேயே ஓடி வந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அவன் தினமும் ஆடு மேய்க்கும் இடத்திற்கு வந்துவிட்டான். அதன் பிறகு அவனுடைய ஆடுகளை பத்தி கொண்டு தன் வீட்டிற்கு சென்றான். எந்த ஒரு வேளையிலும் கவனமாக இருக்க வேண்டும். நப்பாசைப்பட்டு கவனத்தை சிதறவிட்டால் அதன் பின்னாலேயே சென்று அது நமக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.